அப்புறம் மாமனார், இன்னைக்கு காலையில கூட நீங்க ஏதோ ஒரு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து வச்சிருந்தீங்கல்ல, அவங்க கூட இன்னைக்கு வந்து பூ முடிச்சு வெத்தலை பாக்கு மாத்தி நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கல்ல, அதை கெடுத்து விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? ஆ? <laughs> சாட்சாத் நானே தான். <laughs> வேற யாரும் இல்லை மாமா, எல்லாமே நான் தான். <laughs> அந்த குமரன் வீட்டுக்கு போய் எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சு இந்த சம்பந்தத்தையே <laughs> கெடுத்து விட்டுட்டேன். <laughs> ஆமா மாமனாரே. இல்ல, நான் தெரியாம தான் கேட்குறேன். நியாயமா உங்க மகளுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா